Good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் தான். திரும்ப திரும்ப ஏன் லெமன் ரைஸ் செய்கிறேன்? இன்றைக்கி வந்து ஆள் இன்னும் குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி ஹஸ்பண்டும் வந்து லஞ்ச் வேணாம்னு சொல்லிட்டாங்க. குட்டீஸ் ரெண்டு பேருக்கு தான், அதனால தான் அவங்களுக்கு லெமன் ரைஸ் செஞ்சேன். அப்புறம் வந்து சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுருக்கேன். டிஃபனுக்கு வந்து தோசை ஊற்றி தரணும். அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, அதனால் வந்து இது இப்போ டேட்ஸ் தான் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் திறக்க பாருங்க, டேட்ஸ் வச்சுருக்கேன். டவல் எடுத்து வச்சாச்சு, தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி மாஹிலேருந்து ஒரு மூணு லேடி ஸ்டாஃப் வராங்க ஆஃபீஸ் வேலையாக, ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்கு அவங்க கூட வேலை பார்க்குறவங்க. இதுதான் வந்து ஹெட் ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்களேன். மாஹியில் இருக்கிறதெல்லாம் பிரான்ச் ஆஃபீஸ் தான். அதில் ஒரு லேடி வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க. இன்னொரு டூ மந்த் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் பேப்பர்லாம் ரெடி பண்ணுறதுக்காக வராங்க. அவங்க வரும்போது நம்ம வந்து லஞ்சுக்கு எப்பயுமே கூப்பிடுவேன். இன்றைக்கி எனக்கு லீவ் போட முடியாத சூழ்நிலை வேறு, அப்புறம் சூரசம்ஹாரம் வேறு. சரி, அதனால் வந்து நான் ஸ்கூலுக்கு போகிறேன். இவங்க என்ன சொன்னாங்க, நான் லஞ்ச் எடுத்துகிட்டு போனால் அவங்கள எப்படி சாப்பிட போங்கன்னு சொல்கிறது, நானும் அவங்க கூட போயிட்டு ஹோட்டலில் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நானும் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன், நீ லஞ்ச் எனக்கு வைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரெண்டு குட்டீஸ்க்கு மட்டும் லஞ்ச் வந்து வச்சுருக்கேன். ஆனால் நைட் டின்னர் கூப்பிட்ருக்கேன். நம்ம சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து டிஃபன்லாம் செஞ்சு அப்பம், அப்புறம் பொங்கல், சாம்பார், இட்லி, சட்னி அது மாதிரி எல்லாம் செஞ்சு பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரி தான் பண்ண போகிறேன். நாளைக்கு வந்து திருக்கல்யாணம், அப்போ வந்து வடை பாயசம் சாம்பார் ரசத்தோட சமைச்சு பூஜை பண்ணுவேன். அதனால் நைட்டு வந்து அவங்களை டின்னர் கூப்பிட்ருக்கேன். நைட்டு வருவாங்க. மத்தியானம் வந்து லஞ்சுக்கு வந்து ஹஸ்பண்ட் தான் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் குட்டீஸ் ரெண்டு பேருக்கு தான் இன்றைக்கி லஞ்சு. அதனால தான் லெமன் லெமன் ரைஸோட செஞ்சுட்டேன். லெமன் ரைஸும் பொட்டேட்டோ சிப்ஸும் வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெலாம் இருக்குது. காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி பூஜை சாமான்லாம் தேய்ச்சி விளக்கெல்லாம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி பூஜை ரூமில் வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் பூவுமே வச்சுட்டாங்க. இன்னும் வீடு துடைக்கணும். வீடு துடைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் கிளம்பணும். ஈவினிங் வந்து பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். கொஞ்சம் டைம் இருந்ததுனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சேன். என்னால் முடிஞ்ச அளவு வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு தான் போகணும். ஈவினிங் வந்து செய்யணும். அவங்க டின்னருக்கு வர்றாங்கல்ல, அதனால் சீக்கிரமாக செஞ்சணும். நாலு பாட்டிலையும் தண்ணி ஊற்றணும். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இவங்களை அனுப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு தான் போகணும். கொஞ்சம் பாத்திரம் கழுவிருக்கேன், கொஞ்சம் பாத்திரம் கழுவாமல் இருக்குது, அதை கழுவணும். மழை வரும் வரும்னாங்க. பசங்க லீவாக இருக்கும் லீவாக இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் லீவெல்லாம் இல்லை. இங்கே வந்து மழை பெய்யல. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கொஞ்சம் மழை பெஞ்சுது, அப்புறம் விட்டுருச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.